அதுக்கடுத்தது அதிமுக செய்தி. அதிமுக ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கான். உடனே dmk காரங்க வர்றாங்க, ஒன்றரை கோடி ஓட்டு இல்லை, ஒன்றரை கோடி தொண்டர்கள்னு சொன்னாங்களே, ஒரு கோடி தானே வந்திருக்கு, மீதி மீதி தொக்கு ஐம்பது லட்சம் எங்கே போச்சு? அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள்னு சொல்லியிருக்கீங்க, திமுகவுக்கு தான் கேட்குறேன். உங்கள் நீங்கள் எத்தனை கோடி வாங்கியிருக்கீங்க கணக்கு கொடுங்க. நீங்கள் ஒம்பது கட்சி கூட்டணியோடு சேர்ந்து தானே அந்த ஓட்டை வாங்கியிருக்கீங்க. அப்போ உங்கள் ரெண்டு கோடி ஓட்டு எங்கே போச்சு? stalin தான் கேட்குறேன். அதனால் நீங்கள் ரெண்டு கோடின்னு சொல்கிறது அப்பட்டமான பொய். அவங்க ஒன்றரை கோடின்னு சொல்லி ஒரு கோடி வந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு ஐம்பது லட்சம் மிஸ்ஸிங், உங்களுக்கு எத்தனை மிஸ்ஸிங்? நீங்கள் வந்து எல்லா ஒம்பது கட்சியும் விளக்கிட்டு பாருங்கள், ஐம்பது லட்சம் ஓட்டு கூட உங்களுக்கு வராது அப்படிங்கிறது தான் stalin உக்கு நாங்கள் விடுக்கக்கூடிய செய்தி. அடுத்தது அதிமுகவை பற்றி சசிகலா சொல்கிறாங்க, இணைய வேண்டிய ஒன்றுபட வேண்டிய கட்டாயம் எது அப்படிங்கிறாங்க. ஒன்றுபட வேண்டியதா? அதிமுகவை இந்த நிலைமைக்கு ஆக்குனதே இந்த அம்மா தானே. ஊழல் ஊழல் ஊழல்னு பண்ணி மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடின்னு எல்லா இடத்துலையும் லஞ்சம் ஊழலை வாங்கி நாலு வருஷம் ஜெயிலுக்கு போய் அதிமுகவுக்கு இருந்த இமேஜையே கெடுத்தவர் இவர். அப்புறம் அவங்க அக்கா பையனையும் டிடிவி தினகரனையும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தே சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வர வேண்டிய அதிமுகவை காலை வாரினது யார்? டிடிவி தினகரன் என்ற மனிதர் தனியாக நின்று கொண்டு ஓட்டை பிரித்ததுனால தானே அதிமுக கவுந்துச்சு. அன்னைக்கு தெரியலையா அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும்னு? அன்னைக்கு விஜயகாந்த் கட்சியை கடைசி நேரத்தில் காலவார வச்சு அவங்க பதினஞ்சு எம்எல்ஏ ஒரு எம்பி சீட்டுன்னு பேசி வச்சுருந்ததை காலவார வச்சு டிடிவி தினகரனோட சேர வச்சு அத்தனை தொகுதியிலையும் டெபாசிட் அவருக்கும் போச்சு. இதெல்லாம் செஞ்சது சசிகலா தானே, stalin சொல்லி தானே செஞ்சீங்க. அப்புறம் எப்படி திமுக அதிமுக இணைய வேண்டிய தருணம்னு அதிமுகவை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதியே இல்லையே. அதிமுக இந்த அளவுக்கு ஆனதுக்கு முதல் காரணமே நீங்கள் தானே. ஜெயலலிதா என்ற ஒரு சக்தி மிகுந்த பெண்ணை வந்து பேரை கெடுத்ததே நீங்கள் தானே. ஜெயலலிதா இருந்துட்டார், அவங்க சொத்துக்கள் லிஸ்ட்டு வந்திருக்கு, ஏதாச்சும் அவர் சம்பாதிச்சிருக்காரா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் கேட்குறேன் பாருங்கள். ஜெயலலிதாவின் சொத்து இதில் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காரா? சம்பாதிச்சது பூரா இந்த பெண், இந்த சசிகலா. இந்த பெண்ணை ஆதிக்கம் செலுத்த விட்டது தான் ஜெயலலிதா செய்த மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்காகத்தான் அவர் தண்டிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட இந்த பெண்ணு பேரையே கெடுத்துட்டு இன்னைக்கு வந்துக்கிட்டு இல்லை இல்லை அதிமுக ஒன்றா சேரணும்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இந்த எலெக்ஷனில் வாங்கின கட்சிகளின் வாக்கு சதவீதம் வந்திருக்கு. திமுக நாற்பத்தாறு சதவீதம். உடனே தெரிஞ்சிடாதீங்க, திமுகவுக்கு நாற்பத்தாறு சதவீதம். நாற்பத்தாறு சதவீதத்தில் நான் சொல்கிறதெல்லாம் கழிங்க. காங்கிரஸுக்கு ஒரு நாலு டு அஞ்சு சதவீதம் இருக்குது, கழிச்சிருங்க.
விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு நாலு சதவீதம் இருக்குது, கழிச்சிருங்க, ஒம்பது சதவீதம். இடது கம்யூனிஸ்ட்டு வலது கம்யூனிஸ்ட்டுக்கு சேர்த்து ஒரு நாலு சதவீதம் இருக்குது, பதிமூணு சதவீதம் கழிச்சிருங்க. இந்த பதிமூணு சதவீதத்தை நாற்பத்தாறில் கழிச்சிட்டிங்கன்னா முப்பத்தி மூணு தான். இதில் சிறுபான்மையினர் மக்களுடைய இது வந்து பதினாலு டு பதினஞ்சு சதவீதம், அதையும் கழிச்சிருங்க. கூட்டணி கட்சிகளுடைய இந்த முக்கியமான இதை நீங்கள் கழிச்சு, கொங்கு மக்கள் இயக்கம் வேறு சேர்ந்துருக்கு, அதையும் கழிங்க. ஏன்னா கொங்கு வேளாளர்களில் நிறைய பேர் திமுகவுக்கு போட்டிருக்காங்க அந்த க கட்சி இருக்கிறதுனால, அதையும் கழிங்க. எல்லாத்தையும் கழிச்சிங்கன்னா திமுகவுக்கு பதினேழு டு பதினெட்டு சதவீதம் தான் தனியாக அவங்களுடைய பலம் அவ்வளோ தான். கூட்டணியை சேர்த்துக்கிட்டு நாற்பத்தாறுன்னு ஊரை ஏமாத்துறாங்க. இந்த இந்த தேர்தலில் தனியாக நின்றிருந்தால் திமுக ஒரு தொகுதியில் கூட ஜெயிச்சிருக்காது. அதிமுகவின் வாக்கு சதவீதம் இருபத்தி மூணு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு இருந்த ஒரே கூட்டணி விஜயகாந்த். விஜயகாந்துக்கு போன டிடிவி தினகரனோட சேர்ந்தே மூணு சதவீதம் தான், டிடிவி தினகரனும் இவரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் இந்த முஸ்லீம் இதில் ஒரு இது முஸ்லீம்ங்க தான் ஓட்டு போடலையா, அப்போ அதை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சதவீதத்தை கழிச்சா கூட அதிமுகவின் ஓட்டு சதவீதம் இருபது சதவீதம். பாஜகவுக்கு பதினெட்டுன்னு சொல்கிறாங்க, அதுவும் ஃபுல்லாக இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா பாமக இருக்குல்ல, அவங்க ஓட்டு சதவீதம் அஞ்சு, பதினெட்டில் அஞ்சை கழிச்சிருங்க. அப்புறம் இந்த சின்ன சின்ன ஓபிஎஸ்ன்னு ஓட்டு வாங்கினது, வெள்ளூரில் ஏசி சண்முகம் வாங்கினது, இதெல்லாம் அவங்க சொந்த செல்வாக்கில் வந்தது. அதெல்லாம் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா பாஜகவுக்கு பாஜகவுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினோரு சதவீதம் தான் ஓட்டு இதில். இதுதான் உண்மையான பலம். அதுக்கடுத்தது சீமானுக்கு எட்டு சதவீதம், போனதோட ஆறு சதவீதம் வந்தது, இப்போ எட்டாயிருக்கு. சீமான் சொன்னார், பாஜகவோட நான் கம்மியாக வாங்கிட்டேன்னா கட்சியை கலைச்சிட்றேன். இப்போ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா தனியாக உங்களை விட அதிகம் வாங்கியிருக்காங்க பாஜக. கட்சியை கலைப்பதும் கலைக்காததும் உங்கள் இஷ்டம். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சி மாநில கட்சியின் அங்கீகாரத்தை இழந்துருச்சு. பத்து தொகுதியில் நின்னாங்க, மாநில கட்சியின் அங்கீகாரமே போச்சு. விடுதலை சிறுத்தைகளுக்கு மாநில கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, ரெண்டு சீட்டில் நின்று. ஆனால் பத்து சீட்டில் பாஜகவுடைய கூட்டணி சேர்ந்து, மற்ற கட்சியோட கூட்டணி சேர்ந்து மாநில அங்கீகாரத்தை, மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை இழக்கிறது அப்படின்னு செய்தி வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி பண்ணும்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இதில் மிகப்பெரிய அடி விழுந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இது. அதனால் இந்த தேர்தல் காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய உண்மை, திமுக என்பது ஒரு பெரிய சக்தி கிடையாது தமிழ்நாட்டில். கூட்டணிகளை கூட்டணியை கணக்கை கழித்து பார்த்தால் அவர்கள் இரண்டாம் இடத்தும் இல்லை மூன்றாவது இடத்துக்கு போகக்கூடிய நிலைமையில தான் அவர்களுடைய ஆட்சி இருக்கிறது. அவர்களை ஆட்சியை விட்டு ஆற்றும் ஒரே சக்தி பாஜகவிடம்தான் இருக்கிறது. கெஜ்ரிவால் மற்றவர்கள் சந்திரசேகர் ராவுடைய பொண்ணும் தெலுங்கானாவில் இருக்கிறவங்க, இவங்க மேலே எடுத்த நடவடிக்கை போல் stalin மீதும் அவர் அமைச்சர் மீதும் எடுத்தால்தான் தமிழ்நாட்டிலிருந்து திமுகவை அகற்ற முடியும் அப்படிங்கிற உண்மையும் இந்த தேர்தல் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.